Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ராசி 12 ராசி பார்த்துட்டு வரோம். அது அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி வந்து கும்பராசி. கும்பராசி நேயர்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அப்படி ஒரு நல்ல குணம் கொண்டவங்க. என்ன, கும்பராசியில் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த கஷ்டத்துக்கு போராடுவாங்க. போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும் அவங்களுக்கு. என்ன, சிறு வயதுலேருந்தே அவங்களுக்கு நிறைய ட்ரபுள் வாழ்க்கையில் வரும். ஆனால் அதெல்லாம் தாண்டி வருவாங்க. இவங்களுக்கே 1000 கஷ்டம் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஊரில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் யோசிச்சு, அச்சோ அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம போய் உதவணும், இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அவங்க போய் உதவணும்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த வடிவேலு சார் காமெடியில் வர்ற மாதிரி, நான் ஏன் அவ்வளோ அடியை வாங்கினேன்னா என்னை ரொம்ப நல்லவங்க சொல்லிட்டாங்கங்கிற மாதிரி எல்லா கஷ்டத்தையும் அப்படியே தாங்கி சுமை தாங்கியாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இவர்கள். இவங்களுக்கு எவ்வளோ உழைச்சாலும் உழைப்புக்கான ஒரு அடையாளமோ இல்லை அதற்கான ஊதியமோ வராது. என்ன உழைப்பாங்க பாருங்க, அப்படியே ஒரு உழைச்சி கொட்டுவாங்க. ஆனால் அதற்கான பலன் வந்து அவங்களுக்கு வரவே வராது. ரொம்ப அப்பவும் வந்து வந்து தோண்டிட மாட்டாங்க. தனக்குன்னா தோன்றுவாங்க. ஆனால் இவங்க வந்து அவங்க பாஸுக்கோ இல்லை அவங்க ஒரு கம்பெனிக்கு வேலை செய்கிறாங்க, நம்ம மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்கடா, நம்ம உழைச்சே தீரணும் அப்படின்னு, நம்மளை நல்லவங்க சொல்லிட்டாங்கடா, நம்ம அடி வாங்கிக்கணுங்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறத நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அயராது உழைக்கக்கூடியவங்க, நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடியவங்க. எப்படி அப்படின்னா, என்ன சொன்னாலும் வாயிலேருந்து ஒரு வார்த்தையை வாங்க முடியாது அகென்ஸ்டாக. இப்போ நீங்கள் அவங்கள வந்து ட்ரஸ்ட் வர்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. நான் அதனால இவங்களுக்கே பல கஷ்டங்கள் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, மிச்சவங்க கஷ்டத்தை வந்து என்னம்மா என்ன பிரச்சனை ஆச்சு சொல்லு அப்படி சொல்லிட்டு இப்படி நல்லா உட்காத்தி வச்சு அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து அவங்க கஷ்டத்தையும் வாங்கி போட்டுப்பாங்க. இவங்க வாங்கி போட்டுக்கிட்டு அவங்க கஷ்டத்தை நினச்சிட்டே இருப்பாங்க, இவங்க கஷ்டத்தை விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்காக நிற்கணும். அதே மாதிரி இப்போ யாராவது வந்து ஒரு ரகசியம் சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட மட்டும்தான்ப்பா சொல்கிறேன், நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தை வாயிலிருந்து வாங்கவே முடியாது. அப்படி ஒரு ரகசியத்தை காக்கக்கூடிய ராசிக்காரர்கள். உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ன உறங்காது இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு தூக்கம் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க தான் அவங்க பிரச்சனை இல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வாங்கி மண்டைக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்களே, அப்போ எப்படி தூக்கம் வரும்? எல்லா பிரச்சனையும் யோசிச்சுட்டு இருப்போம். ஐயோ அவங்க அப்படி சொன்னாங்களே, எப்படி அவங்களுக்கு எப்படி இருக்கும், இப்போ போனாங்களாங்க, ரீச் ஆகிருப்பாங்களா, உங்களுக்கு இந்த பிரச்சனை எப்படி இருந்திருக்கும், எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, உடனே ஒரு ஃபோனை போடு, எல்லாம் ஓகேங்களா அப்படின்னு, ஆ ஓகே எதாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உங்களுக்கு பிறருக்காக உழைச்சி ஒரு மெழுகு மாதிரி எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுத்து தன்னைத்தானே உருக்கிக்கக்கூடிய ராசி தான் என்ன. பட் இவங்களுக்கு வந்து அந்த உழைப்பாங்க இல்லையா, உழைப்பதற்கான ஊதியம் வராது, அதுக்கான அடையாளம் வராது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி விரக்தியின் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அந்த டைமில் இந்த வாழ்க்கை என்ன பண்ணுன்னா அழகாக ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இத்தனை நாள் அவங்க உழைச்சதுக்கான ஒரு ஊதியத்தை, அதற்கான ஒரு ரிகக்னிஷனை, அதற்கான ஒரு பரிசை வந்து டக்குன்னு கொடுக்கும். அப்படி இல்லை, வாழ்க்கையின் எண்டில் இதுக்கப்புறம் எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு வேணாண்டா சாமி அப்படின்னு சொல்லும்போது அப்படி கொடுக்கும். ஏன்னா இவங்க வந்து சனியின் ஆதிக்கத்தை கொண்டது இல்லையா இந்த ராசி. அப்போது சனி வந்து சும்மா அப்படி கொடுத்துருவாரா? அவர் வச்சு வச்சு செஞ்சு நம்ம வந்து நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆற வரைக்கும் நம்மளை வச்சு செஞ்சுட்டு தான் அவர் கொடுப்பார். ஆனால் சனி போல் கொடுப்பார் இல்லை. அதனால இவங்க எப்படி இருப்பாங்கன்னா நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள். சப்போஸ் யாராவது ஒரு கும்பராசிக்காரங்க நேர்மையற்ற ஒரு பொய் சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அதற்கு வந்து பெரிய அடி கிடைக்கும். அதனால சனி வந்து எப்பவுமே நியாயம் தராசு இல்லையா? அதனால இவங்களும் வந்து நியாயமாக இருப்பாங்க, நியாயத்தையும் செய்வாங்க, நேர்மையாகவும் இருப்பாங்க. இவங்க எப்படின்னா டக்குன்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இவங்க இது எப்படி அது எப்படி அவங்களுக்கு பொறுமையாக சொல்லி தரணும். அதே மாதிரி அவங்களும் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, பொறுமையான குணம். ஆனால் கோவம் வந்து சாது மிரண்டாளுங்கிற மாதிரி நம்மளை வந்து கோவம் வந்ததுன்னா மிரட்டலாக கோவம் வரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மிரட்டலாக கோவம் வந்து நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அப்படி ஒரு கேரக்டர். ஆனால் லேசில் கோவம் வராது. கோவம் வந்ததுன்னா அது அடங்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதே மாதிரி இவங்களுக்கு இல்லற வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக சுகம்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. வர்றவங்க வந்து ஏதாவது டார்ச்சர் பண்ணுற மாதிரி வருவாங்க. இல்லை நீ எக்கேடாவது கெட்டுப்போன்னு சொல்லி விட்டுடுறவங்களும் வருவாங்க. ஸோ இப்படி கனவு கண்டு நம்மளுக்கு ஒய்ஃப் இப்படி வரணும், நம்மளுக்கு புருஷன் இப்படி வரணும் அப்படிலாம் கனவுகளோட இவங்க கல்யாணம் பண்ணிட்டாலும் அப்படி ஒரு அமையுது. இது வந்து எல்லாருக்கும் நடக்குமானா எல்லாருக்கும் இல்லை, இது ஒரு பொது பலன் தான். ஆனால் எதிர்பார்த்தபடி வாழ்க்கை துணையோ வாழ்க்கையில் அமைதியோ இருக்காது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம், அவங்க உழைச்சதுக்கெல்லாம், அவங்களோட நேர்மையான குணத்திற்கு, அவங்களுடைய உண்மையான உழைப்புக்கு கண்டிப்பாக அதற்கான ரிசல்ட், அதற்கான பரிசு, அதற்கான ஒரு விலை கண்டிப்பாக வரும். அப்போ அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அப்போ கூட என்ன நினைப்பாங்கன்னா, சரி அவங்க கஷ்டப்படுறாங்க, முதல்ல அவங்களுக்கு கொடுத்து அவங்க பிரச்சனையை தீர்த்து வைப்போம். தனக்கு தாங்குற செல்ஃபிஷ் புத்தியே இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதனாலேயே இவங்களுக்கு வந்து என்னென்னா, இன்னொன்று என்னென்னா, ஒரு விஷயத்தை வந்து மூடி மறைச்சி பேசுறது அப்படிலாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. மனசில் பட்டதை பட்டுன்னு பேசிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் யாராவது ஒருத்தவங்களை இவங்க ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டாங்கன்னா அப்படி பிடிச்சிப்பாங்க கெட்டியாக. என்ன பிரச்சனை வந்தாலும், அந்த ஃப்ரெண்டு என்ன தப்பு பண்ணியிருந்தாலும், எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கூட துணைக்கு நிற்கிறக்கூடிய ராசி இவங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பலாப்பழம் மாதிரி வெளியில் முள்ள கரடு முரடாக இருப்பாங்க, உள்ளே வந்து குழந்தாத்தனமாக இருப்பாங்க. அப்படி ஐயோ சின்ன ஹர்ட்டாக இருக்கும். சின்னதாக சொன்னாலே அவங்களுக்கு அது அப்படியே ஹர்ட் ஆகிடுவாங்க. ஆனால் அது வெளில காமிச்சிக்கவே மாட்டாங்க, அப்படியே ஒரு தான் இருப்பாங்க அவங்க. நல்ல கட்டுமஸ்தான உடல் இருக்கும்.
இவங்களுக்கு வந்து கால் நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்கள் பாடி அப்படி. பட் பார்க்குறதுக்கு நல்ல திடகாத்திரமாக நல்ல ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் இருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு முரட்டுத்தனமாக இருப்பாங்க. ஆனால் பழகி பார்த்தா தான் தெரியும் அவங்களோட இனிமையான நபர் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புலப்படுறது கஷ்டம், அதாவது புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு சொல்கிறது இல்லைங்க. இப்போ ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது மாதிரி கரெக்டாக செய்வாங்க. ஆனால் அது புரியணும், புரிய வைக்கணும். இப்போ அதே மாதிரி இவங்க ஒரு டீச்சராக இருந்தாங்கன்னா அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 10 தடவை டவுட் கேட்டாலும் பொறுமையாக சொல்லுவாங்க, இல்லைப்பா புரியலையா, பாப்பா உட்காருப்பா அப்படின்னு சொல்லி வச்சு உக்காத்தி வச்சு 10 தடவை, நம்மளாம் 3வது தடவைக்கே கோவம் வந்துடும், நீ இது கூடயே புரியல அப்படின்னு திட்டுருவோம்ல. அவங்க அப்படின்லாம் திட்ட மாட்டாங்க. உட்காத்தி வச்சு அவங்க அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனால தான் இவனுக்கு புரிய மாட்டேங்குது, நம்ம இன்னும் நல்லா சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சொல்லித்தர விதத்தை மாற்றிப்பாங்களே தவிர இவங்களுக்கு கோவம் வராது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள். ஆன்மீகத்தை நோக்கி போனாங்க வச்சுக்கோங்களேன், நல்ல பெரிய ஆளாக வரலாம். ஆன்மீகத்தில் இவங்க பெரிய பெரிய இடங்கள், ஏன்னா கடவுளோட அனுகிரகம் இருக்கக்கூடிய ராசி. அதே மாதிரி நேர்மையாகவும் இருப்பாங்க இல்லையா, அப்போ கடவுள் ஆட்டோமேட்டிக் அனுகிரகம் பண்ணுவார். ஸோ ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவங்க கூட அதில் ட்ராவல் பண்ணால் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமும் கூட. அதே மாதிரி ட்ராவல் பண்ணாங்கன்னாலும் இவங்களுக்கு சீக்கிரமாகவே சில பல பலன்கள் கிடச்சிரும் இவங்களுக்கு. ஸோ நிறைய குரு இப்போ வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஏதாவது சாதகம் எடுத்துக்கணும், சித்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் ஆசை இருந்தால் இந்த வழியில் ஆன்மீக பாதையில் போனால் அவங்களுக்கு சீக்கிரமாக மிச்ச ராசிக்காரர்கள் கிடைக்கிறத விட இவங்களுக்கு சீக்கிரமாக கிடைச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு பிளெஸ்ட் ஒன், கடவுளின் துணையும் இருக்கணும். நேர்மையானவங்க, உண்மையானவங்கள இதோட கடவுளுக்கு யார் தேவை? ஸோ அதனால் பிளெஸ்ட் பை காட். கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு அவங்க பட்ட கஷ்டத்துக்கு வாழ்க்கையே வந்து போராட்டமே, வாழ்க்கையே போர்க்களங்கிற மாதிரி போராட்டி போராடி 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 கடைசியில் இவங்க வந்து ஒரு சத்பாத்திரமாக ஒரு டைமண்டை இப்படி ஒரு வைரம் வந்து எடுத்து பாலிஷ் பண்ணி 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 அது சில பல ப்ராசஸ்க்கெலாம் போனதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு தகதகன்னு மின்னும் இல்லையா? இவங்க படுற கஷ்டங்கள் எல்லாமே இவங்களை என்ன பண்ணுன்னா நல்ல இவங்களை வந்து ஒரு ஒரு வைரக்கல்லாக மோல்ட் பண்ணும். அப்புறம் இவங்களோட மனம், இவங்களோட குணம் வந்து நல்ல ஒரு வைரக்கல்லாக இருக்கும். யாராவது இவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்களோட வெளித்தோற்றத்திலையும் இவங்க வெளியில் பேசுகிற பேச்சும் அதே மாதிரி டப்புன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. மூடி மறைச்சி பேசலாம் இல்லை, ஆமாம் இப்படி தான் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டவங்கக்கிட்ட வந்து இவங்க ஒரு நல்ல வைரக்கல்லுன்னு அவங்களுக்கு யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க கூட துணையாக இருப்பாங்க. வைரம், அவங்க குணமும் வைரம். கும்பராசிக்காரங்களே ஒரு வைரம் தான்.